சென்னையில் டியூட்டி பார்க்குறப்ப ஃப்ரீ டைமு அப்போ வந்து ஏதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து மகேந்திரா வேர்ல்டு சிட்டி. அங்கேருந்து கிளாம்பாக்கம், கிளாம்பாக்கத்தில் பக்கத்தில் வண்டலூர் ஜங்ஷனில் போய் நின்னோம்னா தாம்பரத்துலேருந்து நிறையா பஸ்ஸுகள்லாம் வரும் இந்த கோவளம் கடற்கரைக்கு. கோவளம் அப்படின்னாவே கேரளாவில் ஒரு ஃபேமஸான ஒரு கடற்கரை இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது கோவளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடற்கரை பீச் இருக்கிறது. ஒரு அழகான அமைதியான ஒரு குடும்பத்தோட நண்பர்களோட நல்ல ஒரு சுத்தமான தண்ணியில் வந்து பீச்சில் ஆடணும் அப்படின்னா இந்த பீச்சை செலெக்ஷன் பண்ணி நீங்கள் போகலாம். இந்த பீச்சுக்கு போகிறதுக்கு ரூட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கோயம்பேடு சைடாக இருப்பாங்க, இல்லாட்டி வெளியூர்காரங்களாக இருப்பீங்க. கிளாம்பாக்கம் வந்துட்டு கிளாம்பாக்கத்துலேருந்து தாம்பரம், இல்லாட்டி தாம்பரத்துலேருந்து இந்த கோவளம் கடற்கரைக்கு வந்து பஸ்கள் பேருந்துகள் நிறைய இயக்கப்படுகிறது. ஒரு அழகான பீச்சு, ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது, ஒரு அமைதியான இடத்துல ஒரு அமைதியான கடற்கரை போயிட்டு ஒரு குடும்பத்தோட நண்பர்களோட நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு சாப்பிட்டு வரத்துக்கு ஒரு அருமையான வந்து கடற்கரை. இந்த கோவளம் அப்படிங்கிற இடத்துல வந்து பிரியாணி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. எங்கே பார்த்தாலும் நிறைய பிரியாணி கடைகள்லாம் இருக்கும். மீன்கள் ரொம்ப ஃபேமஸ்ஸு. குடும்பத்தோட நிறைய பேர் வந்து இந்த காரை எடுத்துக்கிட்டு இந்த கடற்கரையில் வந்து மீன், இறால் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வாங்குவதற்குனே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வருவாங்க. ஒரு அதே மாதிரி ஃபோட்டோ வீடியோ ஃபோட்டோ ஷூட் எடுப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான கடற்கரை. அதனால் நீங்கள் வந்து சென்னை போயிட்டு ஒரு நல்ல பீச் கடற்கரை போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கோவளம் கடற்கரையை வந்து தேர்ந்தெடுக்கலாம். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சாப்பாடு அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா பிரியாணி கடையெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக அதுவும் வந்து கோவளம் போனீங்கன்னா பிரியாணி மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே வந்து தள்ளுவண்டி கடையில் வந்து கொடுக்கக்கூடிய பிரியாணிலாம் வந்து அவ்வளவு சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இந்த பிரியாணி சாப்பிடுவதற்குன்னே சொல்லிட்டு அடிக்கடி வந்து போகக்கூடிய இடம் வந்து இந்த கோவளம். அதே மாதிரி ஒரு அழகான கடற்கரை அப்படின்னா இந்த கோவளம் கடற்கரை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க.